Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பூண்டு சாதம். அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு இன்றைக்கி நான் வந்து சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பவுல் ரைஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெய் கூட நம்ம மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போது இதை வந்து ஆறட்டும், நம்ம வந்து அப்படியே வச்சிடலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலாவும் நம்ம வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் ஊற்றிட்டு ரெண்டும் நல்லா சூடானதும் இது நம்ம வந்து இதுக்கு தேவையான பூண்டு வந்து இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து தோல் உரிக்காமல் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு சிவப்பு மிளகாய் அதெல்லாம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு நம்ம எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போது இதை வந்து ஒரு தட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போது அதே பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே புதினா இலை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போது ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அது கூடவே பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சமாக போட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டுட்டு வந்து மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம வந்து பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. நமக்கு வந்து பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நமக்கு ஒயிட் ரைஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு நம்ம வந்து ஒயிட் ரைஸோடு மிக்ஸ் பண்ணிடலாம். அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னாடி ஒயிட் ரைஸில் கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லியில தூவிட்டு நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை வச்சு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு சுவையான டேஸ்டியான பூண்டு சாதம் ரெடி. இதை வந்து நீங்கள் அப்பளம், சிப்ஸு, ஊறுகாய், அது இல்லாமல் உருளைக்கிழங்கு பொரியல், அது இல்லாமல் கருணக்கிழங்கு பொரியல் எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட Ingredients எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.